ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 5வது வசனம், கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள். ஆம் தேவ ஜனமே, சகலத்தினுடைய அறிவும் நாம் கர்த்தரை தேடுகிற பொழுது, கர்த்தரை மட்டும் தேடுகிற பொழுது நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பைத்தியமான நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாரே. நாம் அதிகதிகமாய் கர்த்தரை தேடுகிற பொழுது கர்த்தர் நம்மை எப்படி சகல ஞானத்தையும் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, தானியேல் பாபிலோனுக்கு அடிமையாக அவன் செல்லப்பட்ட பொழுதிலும் அவனுக்கு இருந்த ஞானத்தை பாருங்கள். கர்த்தரை தேட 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 தினமும் எருசலேம் தேவாலயத்தை நோக்கி அவன் கரங்களை உயர்த்தி 3 வேளையும் ஜெபிக்கிற பொழுது சகல ஞானமும் அவனுக்கு கிடைத்தது. ஆம், நெபுகாத்நேச்சர் கண்ட கனவிற்கும் பதில் சொன்னான். கர்த்தர் அவனிடத்திலே இதோ அவருடைய வருகையை குறித்தும் ஒரு வெளிப்பாட்டை கொடுத்திருக்கிறதை பார்க்கிறோம். இது எப்படி முடியும் என்று சொல்லி பார்க்கிறீர்களா? கர்த்தரை தேடுகிற பொழுது, கர்த்தரை மட்டும் தேடுகிற பொழுது அவர் சகலத்தையும் அறிகிற ஞானத்தை கொடுக்கிறார். எனவே தேவ ஜனமே, அறிவை வளர்ப்பதற்காக ஞானத்தில் பெருக்கமுள்ளவர்களாய் நம் பிள்ளைகளும் நாமும் மாற வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்களை செய்கிறோம். முதலாவது தேவ சமூகத்தில் அமர வையுங்கள், தேவனை தேடச் சொல்லுங்கள். இதோ நாமும் தேவனை தேடுகிற பொழுது சகல ஞானத்தையும் கர்த்தர் கொடுப்பார். குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும், வேலை ஸ்தலத்தில் எப்படி இருக்க வேண்டும், வாங்கின சம்பளத்தில் எப்படி செலவு பண்ண வேண்டும் என்று சொல்லி எல்லா ஞானத்தையும் கர்த்தர் கொடுப்பார். எனவே பயப்படாதிருங்கள், கர்த்தரை மட்டும் தேடுங்கள், கர்த்தரையே தேடுங்கள். நிச்சயம் இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்மை தேட, உம்மை மட்டுமே தேட எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். அப்பா, ஞானத்தை ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே என்று சொல்லி கொடுங்க. உங்களை தேட தேட ஆண்டவரே ஞானத்தினால் நாங்களும் எங்கள் குடும்பமும் நிரப்பப்பட எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.